டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் எல்லாருக்கும் ஆல் பாஸ் கிடச்சிடுமா, எல்லாருக்கும் இந்த தடவை பாஸ் போட்டுருவாங்களா மேம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஹாப்பி நியூஸ் தான் நமக்கு வந்து கிடச்சிருக்குது. ஸோ நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் தேர்ச்சி விகிதம் வந்து அதிகமாகிருக்குது. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது ஒரு விகிதம் இல்லைன்னா ரெண்டு விகிதம் வரைக்கும் இந்த தேர்ச்சி அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது இந்த வருஷம் Fail அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். மோஸ்ட்லி நிறைய பாஸ் வந்து இருக்கும். போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது தேர்ச்சி விழுக்காடு இந்த வருஷம் கண்டிப்பாக அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பார்க்கும்போது நமக்கு Fail அப்படிங்கிறது மிக மிக குறைவாக தான் இருக்கும். ரொம்ப மோசமாக எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா மட்டும்தான் Fail அப்படிங்கிற ஒரு நிலைமை வருமே தவிர அதர் தேன் that எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் மோஸ்ட்லி என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா பாஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஏன்னா போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் நமக்கு வந்து தேர்ச்சி விகிதம் ரெண்டு சதவீதம் வரைக்கும் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா கொடுத்துட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஆறாம் தேதி ரிசல்ட்டு சொல்லியிருக்காங்க. பட் ஞாயிற்றுக்கிழமை மே மாதம் அஞ்சாம் தேதியே நமக்கு ஸ்கூலுக்கு வந்து ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அனுப்பி வச்சிடுவோம் அப்படிங்கிற மாதிரியும் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நமக்கு மே ஐந்தாம் தேதி நீட் எக்ஸாம் நடக்குது. நீட் எக்ஸாமுக்கு அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து டுவெல்த்தோட ரிசல்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணணும். அப்போ தான் நீட் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ப்ரெஷர் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ஐந்தாம் தேதியே என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா ரிசல்ட்டை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டு ஆறாம் தேதி நமக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறதாட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரிலேட்டடாக அஃபிஷியலாக வெளியான காணொலியை நான் இது கூட அட்டாச் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா அந்த காணொலியை பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஐடியா கிடைக்கும். Thank you.
அண்மை செய்தி. பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் தயார் எனவும் தேர்வு முடிவுகளை வெளியிடுவது தொடர்பாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியிடம் கடிதம் வழங்கியுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தரப்பிலிருந்து தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் சங்கரன் கூற கேட்கலாம். வணக்கம் சங்கரன், இந்த தேர்வு முடிவுகள் எப்போது வெளியாகும் என எதிர்பார்க்கலாம்? அது குறித்து.
வணக்கம். கடந்த மார்ச் மாதத்துல தமிழகம் மற்றும் புதுச்சேரியில பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெற்றது. எட்டு லட்சம் மாணவர்கள் இந்த தேர்வு எழுதியிருக்கிறார்கள். விடைத்தாள்கள் அனைத்தும் திருத்தப்பட்டு தற்போது தேர்வு முடிவுகள் தயாராக இருக்கின்றன என்பதுதான் தற்போதைய செய்தி. வரக்கூடிய ஆறாம் தேதி திங்கட்கிழமை அன்று காலை தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட இருக்கின்றன. இதற்கான ஏற்பாடுகளும் தயாராக உள்ளது. அனைத்து பள்ளிகளுக்கும் மாணவர்களுடைய மதிப்பெண்களுடன் கூடிய பட்டியல்கள் ஞாயிற்றுக்கிழமையே அனைத்து பள்ளிகளுக்கும் அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகளும் தேர்வுத்துறையில் நடைபெற்று வருகின்றன. இதற்கிடையே தேர்வு முடிவுகளை பள்ளிக்கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் வெளியிடுவதற்கு ஏதுவாக தேர்தல் ஆணையத்தினுடைய அனுமதி கேட்கப்பட்டிருப்பதாகவும் தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போது தேர்தல் விதிமுறைகள் அமலில் இருப்பதால் அமைச்சர் தேர்வு முடிவுகளை வெளியிடுவதற்கு அனுமதி பெற வேண்டியிருக்கிறது. பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நேற்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியிடம் இது தொடர்பான ஒரு அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்திருப்பதாகவும் பள்ளிக்கல்வித்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இன்று மாலைக்குள்ளாகவோ அல்லது நாளைக்குள்ளாகவோ தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவு என்பது தெரிந்துவிடும். எனவே தேர் தேர்வு முடிவுகளை அமைச்சர் வெளியிடுவாரா அல்லது தேர்வுத்துறையே நேரடியாக வெளியிடுமா என்பது குறித்த ஒரு அறிவிப்பு நாளை மாலைக்குள் தெரிந்துவிடும். தேர்வு முடிவுகள் தயாராக இருப்பதை தொடர்ந்து மாணவர்கள் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்வதற்கு மிகவும் ஆர்வமாக இருக்கிறார்கள். மேலும் தேர்வு முடிவுகள் இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்றால் கடந்த ஆண்டை விட ஒரு விழுக்காடு அல்லது இரண்டு விழுக்காடு தேர்ச்சி சதவிகிதம் அதிகரிக்கலாம் என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சங்கரன்.